இப்போ இருக்க ஜென்ரேஷன் என்னென்னா, உடல் இயக்கங்கள் அப்படிங்கிறது இப்போ நிறைய வந்து கம்மியாயிடுச்சு. எ எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒன்று உட்காந்துட்டே இருக்கோம், இல்லை நின்றுட்டே இருக்கோம். கண்டிப்பாக லைஃப் ஸ்டைல் வந்து பெரிய மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். போன் ஸ்ட்ரென்த்தை பொறுத்த வரைக்கும் கால்சியம் நிறைய எடுத்துக்கணும். இன்னும் டயட்டில் வந்து நிறைய அவேர்னஸ் இருக்குது. அப்படி இருந்துமே சாப்பிட்டோம் நம்ம பேஷன்ஸ் தான் அதிகமாகிட்டே இருக்கும். நம்ம சாப்பிட்றது என்ன பொருள் சாப்பிட்றோம், என்ன ஃபார்மில் சாப்பிட்றோம், இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் எப்படி அப்சர்வ் ஆகுது அப்படிங்கிறது இருக்குது. அகைன் அப்சர்வ் ஆனதுக்கப்புறமும் போய் எப்படி மெட்டபலைஸ் ஆகுது, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய இருக்குது. டயட் வந்து ப்ராப்பராக எடுத்துக்கிட்டாலும் நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை இன் இன்ட்ரடியூஸ் பண்ணாமல் வேறு என்ன பண்ணாலும் நீங்கள் இதிலிருந்து வெளிவரவே முடியாது.
வெளில வர முடியாது.
திரும்ப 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 இதுக்கே தான் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருப்பீங்க.
உங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா doctor Rajendran, yoga and naturotherapy, pain management and ortho rehab. So இவர்கிட்ட எலும்பு சம்மந்தமான நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அஃப்கோர்ஸ் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு எலும்பு ரொம்பவே வீக்காக இருக்குது, அதனால நிறைய கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஷோ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஃபர்ஸ்ட் அவரை welcome பண்ணிடலாம். Hi sir.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஸோ சரி, நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த எலும்புனால தான் இப்போ இருக்கக்கூடிய நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இருக்கு இல்லையா?
ம். ம்.
ஸோ எதனால் வந்து இந்த மாதிரி மேஜராக அஃபெக்ட் ஆகிறாங்க சார் இப்போ இருக்கக்கூடியவங்க?
இப்போ இருக்க ஜென்ரேஷன் என்னென்னா, உடல் இயக்கங்கள் அப்படிங்கிறது இப்போ நிறைய வந்து கம்மியாயிடுச்சு.
ம்
எ எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒன்று உட்காந்துட்டே இருக்கோம், இல்லை நின்றுட்டே இருக்கோம். எங்கேயாவது வெளியில் போகணுன்னா கூட ஏதாவது ஒரு வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ நம்ம ஃபிசிக்கலாக பாடியை வந்து யூஸ் பண்ணுறது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸுங்கிறது நிறையவே குறைஞ்சிடுச்சு.
கண்டிப்பாக.
அதனால தான் இப்போ ஸ்கூல் போகிற பசங்க கூட வந்து இடுப்பு வலி, கழுத்து வலின்னு சொல்லிட்டு ஈவன் ஸ்கூல் பசங்க கூட வந்து வர்றது அப்படிங்கிறது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறது தான். அகைன் ஸ்டாட்டிக்காகவே இருக்க ஆரம்பிச்சிடும். நம்மளோட ஒர்க் நேச்சரும் அந்த மாதிரி ஆகிடுது. ஸோ ஸ்டாட்டிக்காக இருக்கிறது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கம்மியாயிடுச்சுங்கிறதுனால தான் இப்போது ஆர்த்தோ ப்ராப்ளம் வந்து நிறைய வருதுங்கிறது.
அண்ட் இப்போது இன்னொரு சுச்சுவேஷன் என்னென்னா, இப்போ நார்மலாக என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாமே நான் கேள்விப்பட்டிருக்கேன், சின்னதாக தான் கீழே விழுந்திருப்பாங்க, பட் அதுக்கு உடனே கையில் பிளேட் வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு போயிடும்.
ம்.
இது வந்து நிறைய பேருக்கு நான் பார்க்குறேன். ஸோ அதுவுமே வந்து ரொம்ப காமனாக இருக்குல்ல, அது ஏன் அந்த மாதிரி வந்து சின்னதாக அந்த அளவுக்கு அவங்க போன் வீக் ஆகிறதுக்கு என்ன மாதிரி அந்த லைஃப் ஸ்டைலாக என்ன விஷயங்கள் சார்?
ஆ கண்டிப்பாக லைஃப் ஸ்டைல் வந்து பெரிய மேஜர் ரோல் ப்ளே பண்ணும் போன் ஸ்ட்ரென்த்தை பொறுத்த வரைக்கும். பட் போன் ஸ்ட்ரென்த்துங்கிறதுல வந்து இப்போது நிறைய நம்ம வந்து முன்னாடி இருந்ததை விட இப்போ நிறைய சாப்பிடவும் செய்கிறோம், நிறைய வெரைட்டிஸ் சாப்பிட்றோம், நிறைய அவேர்னஸ் இருக்குது.
ம்
கால்சியம் நிறைய எடுத்துக்கணும், இன்னும் டயட்டில் வந்து நிறைய அவேர்னஸ் இருக்குது. அப்படி இருந்துமே சாப்பிட்டோம் நம்ம பேஷன்ஸ் தான் அதிகமாகிட்டே இருக்கும். கண்டிஷன்ஸ் நிறைய புதுசு புதுசாக வந்துகிட்டே தான் இருக்கே ஒழிய, இவ்வளோ அவேர்னஸ் நமக்கு இருந்தும் நம்ம ஏன் வந்து அது கம்மி ஆகலை அப்படிங்கிறது பெரிய ப்ராப்ளம். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் பெயின்னு போகிறோம். பெயின்னு போனதும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒன் வீக் வந்து ஏதாவது ஒரு மெடிக்கேஷன் கொடுப்பாங்க. ஓகே, சாப்பிட்றோம், திரும்ப அதே பெயின் வரும், திரும்ப போவோம். இல்லை நீங்கள் கொஞ்சம் வீக்காக இருக்கீங்க, உங்கள் போன்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்குது, நீங்கள் வந்து பெயினுக்கான மெடிசன் மட்டும் பத்தாது, கொஞ்சம் சத்து மாத்திரையும் சாப்பிட்ணுன்னு லைக் கால்சியம் வந்து கொடுப்பாங்க. ஓகே, கால்சியம் சாப்பிடுவாங்க, எடுத்துக்கிட்டாங்க, திரும்ப போவாங்க.
உங்களுக்கு கால்சியம் சாப்பிட்டோம், இதுக்கு முன்னாடி வந்து பெயின் இருக்குன்னு சொன்னீங்க, கால்சியம் கொடுத்தீங்க, சாப்பிட்டேன், இருந்தாலும் எனக்கு பெயின் வருதுன்னு சொன்னால் அடுத்து கால்சியம் மட்டும் பத்தாது, கூட பாஸ்பரஸ், மெக்னீஷியம் இந்த மாதிரி இன்னும் ஆட் ஆன் பண்ணணும், இந்தாங்க அப்படின்னு கொடுப்பாங்க. ஓகே, திரும்ப அதை எடுத்துக்கிறோம், திரும்ப பெயின் வரும், திரும்ப போவோம். இது மட்டும் பத்தாது, விட்டமின் டி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அப்சார்ப்ஷன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கெயின் சாப்பிடுவோம், திரும்ப போவோம், திரும்ப சொல்லுவாங்க இல்லை விட்டமின் டி எடுத்துக்கூடாது, நீங்கள் கால்சிட்டோனின் எடுத்துக்கணும், அப்போ தான் போனில் போய் ஸ்டோர் ஆகும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
ஆமாம்,
திரும்ப எடுத்துப்போம், திரும்ப போவோம். அடுத்து இல்லை உங்களுக்கு க்ரானிக் கண்டிஷன் ஆகிடுச்சு, ஸோ நீங்கள் கொஞ்சம் எக்ஸசைசஸ் அதெல்லாம் பண்ணணும், உங்களை டயட்டெல்லாம் மாற்றிக்கணும், அவ்வளோதான், இதுக்கப்புறம் இந்த பக்கம் வராதிங்க.
ஹாஃப் ஆஃப் லைஃப் போயிடும்.
ஸோ இது வரைக்கும் நான் கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸசைசஸ் பண்ணணும், டயட் ஃபாலோ பண்ணணும், மேக்ஸிமம் என்னோட என்ன முடிஞ்சிருச்சு, ஓகே. அப்புறம் அடுத்து எக்ஸசைசஸ் யார் சொல்லி தருவா? அங்கே போனோன்னா ஒன்று ஒருத்தர் வாக் பண்ணுன்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து ஜிம் போகணுன்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து யோகா பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. என்ன எக்ஸசைசஸ் பண்ணணும், எதுக்காக எக்ஸசைஸ் பண்ணணும்?
கண்டிப்பாக.
அடுத்து டயட், டயட்டுன்னு போனால் நீங்கள் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லை காய்கறி எடுத்துக்கோங்க, இல்லை வேறு அடுத்தடுத்து அடுத்து வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் கன்சியூம் பண்ணி என்ன ஆகுது, கடைசி வரைக்கும் சரியாகலை. ஆப்ஷன்ஸ் அடுத்து இதுலேயே அடுத்து இது போ, இதுலேயே அடுத்து இது போ, இதுலேயே அடுத்து இது போ அப்படின்னு தான் வந்து போயிட்டே இருக்கே ஒழிய நம்ம பிரச்சனை தீர்ந்த பாடில்லை. ஸோ அப்போது பேசிக்காக நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறது, கால்சியம் வந்து அவசியமாக போன் ஸ்ட்ரென்த்துக்கு அப்படின்னா அவசியம்தான். பட் அது எப்படி போனில் போய் ஸ்டோர் ஆகுது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ கால்சியம் பொறுத்த வரைக்கும் போனில் ஸ்டோர் ஆகி போனை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுங்கிறது கால்சியமோட செகண்ட் ரோல், தேர்ட் ரோல் தான், ப்ரைமரி ரோல் கிடையாது.
ம்
ப்ரைமரி ரோல் பொறுத்த வரைக்கும் நம்ம பாடியில் நிறைய ஹார்மோன்ஸ் அதெல்லாம் வந்து ப்ரொடியூஸ் ஆகும், அதோட ப்ரொடக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஓகே,
இப்போது நான் பேசுகிறேன்னா அதை கேட்குறீங்க, ரிசீவ் பண்ணிக்கிறீங்க, அகைன் அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணுறீங்கன்னா இது நர்வ் சிக்னல்ஸ் மூலமாக வந்து பாடி ரிசீவ் பண்ணிக்கும், அதை ப்ராசஸ் பண்ணும். இந்த மாதிரி நர்வ் டிரான்ஸ்மிஷன் நடக்கும் இல்லையா, இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து கால்சியம் வேணும். ஸோ இதுதான் ப்ரைமரி ரோல். இதை என்ன பண்ணணும்னா நம்ம சாப்பிட்றோம், அப்சர்வ் பண்ணது பாடி, அகைன் அது வந்து பிளட்டுக்கு போகுது. பிளட்ல இருந்து எவ்வளோ கால்சியம் வந்து இதுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்குமோ, இந்த ஃபங்க்ஷனுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமோ யூட்டிலைஸ் பண்ணிக்கும். அதுக்கடுத்து இதை அங்கேருந்து எலிமினேட் பண்ணணும், பிளட்லேயே வச்சிக்க முடியாது. ஸோ எலிமினேட் பண்ணுறது ரெண்டு விஷயம். ஒன்று எக்ஸ்க்ரீட்டரி ஆர்கன்ஸ் மூலமாக, இப்போ யூரின் மூலமாகவோ ஃபீசஸ் மூலமாகவோ வெளியேறும். அடுத்து இன்னொன்று கொண்டு போய் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போனில். ஸோ போனில் ஸ்டோர் ஆகணும்னா பிளட்டில் இருக்கணும், அதில் எக்ஸஸாக இருக்கணும். ஸோ கால்சியம் சாப்பிட்றீங்க, எவ்வளோ பேருக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து உங்களோட பிளட்டில் கால்சியம் கம்மியாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வெரி ரேர், ஒருத்தர் ரெண்டு பேர் அவ்வளோதான் கொடுப்பாங்களே ஒழிய எல்லாருக்கும் அந்த மாதிரி வந்து ப்ராப்பராக வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து பிளட்டில் கால்சியம் கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக.
ரேண்டமாக ஓகே வந்துட்டிங்களா இந்தாங்க, வந்துட்டிங்களா இந்தாங்கன்னு சொல்லிட்டு ரேண்டமாக வந்து கொடுக்குற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஓகே, தென் ரெண்டு விஷயம் சொன்னேன் இல்லையா, பிளட்ல இருந்து கால்சியம் போகிறது வந்து ஒன்று எலிமினேட் ஆகிடலாம், பாடியிலேருந்து வெளில எக்ஸ்க்ரீட்டரி ஆர்கன்ஸ் மூலமாக போகலாம், இன்னொன்று போனில் போய் ஸ்டோர் ஆகலாம். ஸோ போனில் போய் ஸ்டோர் ஆகிறதுக்குங்கிறதுக்கு ஒரு ப்ராசஸ் நடக்கணும். ஸோ இந்த போனை பொறுத்த வரைக்கும் அது அதில் வந்து என்ன ஃபோர்ஸை ரிசீவ் பண்ணுதோ, லைக் டென்சைல் ஃபோர்ஸ், கம்ப்ரெஷன் ஃபோர்ஸ்னு ரெண்டு தான். ஒன்று இழுக்கிறது, இன்னொன்று கம்ப்ரெஸ் பண்ணுறது. நம்ம ஏதாவது எடுக்கும் போதோ இல்லாட்டி நடக்கும்போதோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறப்போ ஒன்று போன் கம்ப்ரெஸ் ஆகும், இல்லாட்டி ஸ்ட்ரெச் ஆகும், எலாங்கேட் ஆகுறது. இந்த இந்த ரெண்டு டைரெக்ஷனில் தான் ஸ்ட்ரெஸ் வந்து ரிசீவ் பண்ணும். ஸோ இது இந்த ஸ்ட்ரெஸ் ரிசீவ் பண்ணது இல்லையா, இந்த ஸ்ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரி சிக்னல்ஸ் வந்து நர்வ் சிக்னல்ஸ் வந்து பிரெயின்க்கு வரும். அதை பிரெயின் வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி எங்கே எவ்வளோ ஸ்ட்ரெஸ் ரிசீவ் ஆகுது, என்ன டைரெக்ஷனில் ரிசீவ் ஆகுதுங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே போயிட்டு அந்த மினரல்ஸை வந்து டெபாசிட் பண்ணும். Not only calcium, போனில் வந்து நைன்ட்டி ப்ளஸ் மினரல்ஸ் இருக்குது. கால்சியம் மட்டுமே நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருப்போம். ஸோ மினரல்ஸை கொண்டு போய் அங்கே ஸ்டோர் பண்ணி வைக்கும். அப்போது ஃபோர்ஸ், போனில் எவ்வளோ ஃபோர்ஸ் ரியாக்ட் பண்ணுதோ அந்தளவுக்கு தான் கால்சியம் ஸ்டோர் ஆகும். ஸோ எக்ஸசைசஸ் பண்ணணும். எக்ஸசைசஸ் பண்ணாமல் வெறுமனே எவ்வளோ தான் நீங்கள் வந்து வெளில போயிட்டே தான் இருக்கும், மற்றபடி போனில் போய் ஸ்டோர் ஆக போகிறது கிடையாது.
உள்ள மட்டும் போயிட்டு இருந்துச்சு.
ஸோ அது அதை பண்ண மாட்டோம். இது ஒரு ப்ராப்ளம். இந்த மாதிரி டயட் டயட்டும் எடுத்துக்கிட்டாலும் என்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. கெயின் அது சொல்கிறது வந்து இல்லை இந்த ஃபார்மெட்டில் நீங்கள் சாப்பிட்ணும், சமைச்சு சாப்பிட்ணும், சமைக்காமல் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லுவாங்க. அது இல்லாமல் வந்து சின்ன சின்ன விஷயம் இருக்குது. இப்போது நல்லா மென்று சாப்பிட்றோம் அப்படின்னா வாயில் நல்லா மெல்லும் போதே வந்து சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸாக மாற்றிடுவோம். அது வந்து ஸ்டமக்கு போகும். ஸ்டமக்கு வந்து ஆசிட் வந்து நிறைய செக்ரேட் ஆகும். அது வந்து அது அகெயின் அது என்ன பண்ணும்னா கிரைண்ட் பண்ணும். இருக்கிறதுலே ரொம்ப மைனர் பார்ட்டிகல்ஸாக எப்படி மாற்ற முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். சேஞ்ச் பண்ணிவிட்டு அகெயின் அங்கேருந்து வந்து இன்டெஸ்டைனுக்கு போகும். இன்டெஸ்டைன் வந்து ஒரு கன்வேயர் பெல்ட் மாதிரி ஒரு டூ ஹவர்ஸ் வந்து அதில் ஃபுல்லாக வந்து இந்த ஃபுட்டு ஸ்லோவாக ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். அதில் வந்து அங்கங்கே அந்த ஃபனல் மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து அந்த நியூட்ரியன்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணும். அது சின்ன சின்ன வந்து போர்ஸ் தான் அதுக்குள்ளே இருக்கும். ஸோ எவ்வளோ மைனர் பார்ட்டிகிளாக இருக்கோ அந்தளவுக்கு அதால் ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்க முடியும். பெரிய பார்ட்டிகல்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணிக்க முடியாது. இப்போ சீட்ஸ் எல்லாம் சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், சீட்ஸோட ஷெல் வந்து இதில் வந்துடும், ஃபீசஸில் வந்துடும், அப்சர்வ் ஆகாது. ஏன்னா அது பெரிய பார்ட்டிகிளாக இருக்கும். அகைன் மற்றதெல்லாம் வந்து மற்றதை நம்ம பெருசாக சாப்பிட்டாலும் சிலது வந்து வெளில வராது. ஏன்னா அதை வந்து ஸ்டமக்கில் செக்ரீட் ஆகிற ஆசிட் வந்து டைஜஸ்ட் பண்ணிடும். டைஜஸ்ட் பண்ணிடுறதுனால அது சின்ன பார்ட்டிகளாக மாறிடும், அப்சர்வ் பண்ணிடும். ஸோ இந்த அப்சார்ப்ஷனுங்கிறது எவ்வளோ மைனர் பார்ட்டிகளாக வந்து இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் ஆகும். அகைன் அப்சர்வ் ஆகும், பிளட்டுக்கு போகும். ஸோ இதுதான். ஸோ நம்ம சாப்பிட்றது என்ன பொருள் சாப்பிட்றோம், என்ன ஃபார்மில் சாப்பிட்றோம், இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் எப்படி அப்சர்வ் ஆகுது அப்படிங்கிறது இருக்குது. அகைன் அப்சர்வ் ஆனதுக்கப்புறமும் போய் எப்படி மெட்டபலைஸ் ஆகுது, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய இருக்குது. இது ஸோ வீக்காக இருக்கும். ஆமாம், நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைஞ்சதுனால வீக்காக இருக்கும். அதனால் என்ன மெடிக்கேஷன் எடுத்துக்கிட்டாலும் என்ன டயட் வந்து ப்ராப்பராக எடுத்துக்கிட்டாலும் நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை இன் இன்ட்ரடியூஸ் பண்ணாமல் வேறு என்ன பண்ணாலும் நீங்கள் இதிலிருந்து வெளிவரவே முடியாது.
வெளில வர முடியாது.
திரும்ப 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 இதுக்கே தான் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருப்பீங்க. முட்டி வலிக்கும், அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அப்புறம் இடுப்பு வலிக்கும், அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கழுத்து வலிக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி வந்து ரேண்டமாக வந்து ஷிஃப்ட் ஆகிட்டே தான் இருக்கும். உங்களோட ப்ராப்ளம் வழியே தீராது.
இப்போ வந்து இந்த வயலில் வேலை பார்க்குறவங்க இல்லை நம்ம முன்னாடி ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ண மாட்டாங்க. சாப்பிட்றதும் வந்து பெருசாக நம்ம போன்க்கு இது அப்படின்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்க சாப்பிட்றது இந்த பழைய சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி எடுத்துப்பாங்க. ஆனால் அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ அப்படி அவங்களுடைய லைஃப் ஸ்டைலில் என்ன ப்ளஸ்ஸாக இருந்துச்சு சார்?
அவங்களோட லைஃப் ஸ்டைலில் ப்ளஸ்ஸாக இருந்ததுன்னா அவங்களோட ஜாயின்ட்ஸை நிறைய யூஸ் பண்ணாங்க. ஃபிசிக்கலாக வந்து ஆ குனிஞ்சு நிமிர்றது, நடக்கிறது.
அந்த குனிஞ்சு நிமிர்றது
இப்போது நான் நான் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இருக்கேன் இப்போ எனக்கு ஒரு டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் தான் ஆகுது. ஓகே, நான் முடிஞ்ச வரைக்கும் இங்கே வீட்டிலேருந்து வெளில போகணும், எங்கே போகணுன்னாலும் நான் வந்து வண்டியை தான் எடுப்பேன்.
ஆப்வியஸாக எல்லாரும் அப்படி தான் பண்ணுறாங்க.
பழகிருச்சு. ஆனால் எங்கள் அப்பா என்ன பண்ணுவாருன்னா, ஒன்று நடந்து போவார், இல்லை சைக்கிளில் போவார். எங்கள் அம்மா இன்ன வரைக்கும் நடந்து தான் போவாங்க, எதுவாக இருந்தாலும். ஸோ ஒரு இங்கேருந்து நான் அங்கே போகணும், ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நான் பைக்கில் போகிறேன், அவங்க நடந்தோ சைக்கிள்லேயோ போகிறாங்க. ஸோ என்னை கம்பேர் பண்ணுறப்போ அவங்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அதிகம்.
ஆக்டிவாக இருக்காங்க.
அப்போ என்னை விட அவங்க ஸ்ட்ராங்கராக தான் இருப்பாங்க. ஏஜ் இங்கே ப்ராப்ளம் இல்லை, என்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறங்கிறது தான் ப்ராப்ளம். ஸோ முன்னாடி ஜென்ரேஷன் நீங்கள் என்ன சொன்னாலும் நம்மளை விட அவங்க வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அவங்க நிறையவே இருந்துச்சு. அது அவங்கள அறியாமலேயே வந்து செஞ்சது.
Super, and thank you so much sir. நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க. கண்டிப்பாக அது பீப்புளுக்கு ஒரு நல்ல அவேர்னஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எங்களுக்காக உங்கள் டைமை வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you so much.
நன்றி.